சாக்லேட்ஸ் எல்லாம் கிடைக்கும்டா புரியுதா ஓ நீ போட்ட பிளான் எல்லாம் அசால்ட்டாக தொடுத்தேன் கடைசியாக ஜோரம் வந்து இப்படி ஆயிடுச்சு இன்னைக்கு எனக்கு பீரியட் தெரியுமா அதுக்கு கா பண்ணுவேன் நான் நாளைக்கு அத்தை வர உங்க ஊர்ல இருந்து உனக்கு ஜொரம்னா அவங்களும் வரமாட்டேன்னு வாங்க சாக்லேட்லாம் வேஸ்ட் ஆயிடும் இங்க பா அம்மா உனக்காக மாத்திர கொடுத்துருக்காங்க நீ அது டைம் கரெக்டாக போடுற

என்னென்ன பண்ண வேண்டியது அறிக்க வேண்ட ஒரு சாக்லேட் போயும் போயும் ஒரு சாக்லேட்டுக்காக இதெல்லாம் தேவையா ஆரியா இந்நேரத்துக்கு என் ஸ்கூல்ல இவ்ளோ ஜாலியா இருந்தப்ப ஹ ஹ என்னப்பா ஹ இல்ல கொஞ்சமாக ஐஸ் வாட்டர் குடிச்சா தோட்டுக்கு நல்லன்னு நினச்சேன் ஐஸ் வாட்டர் குடிப்பேன் உன் தோட்டு போவோம் அப்புறம் அது மூலியமாக ஏன கொஞ்சம் உரம் வந்து ஏண்டா இப்படி பண்ணுறேன் இன்னைக்கு ஃபுல்லாக நீ இந்த வாட்டர் பாட்டில்தான் குடிக்கணும் சரி ஓ அம்மா இன்னும் என்னென்ன பண்ண போறானு இருடா வரேன்